வணக்கம். நான் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்காவில் கே கிருஷ்ணாபுரம் பகுதியில் ஒரு குடியிருந்து வர்றேன் பல ஆண்டுகளாக. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்றாவது மாதம் இருபத்தி நாலாந்தேதி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. தமிழ்நாடு அளவுக்கு தெரிகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. நான் வந்து அதே இருபத்தி நாலு இருபத்தி நாலாந்தேதி ஒன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் அன் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து நான் பணியாற்றி வந்தேன். அந்த ச ஒரு ஒரு பக்கம் ஒரு சம்பவம் நடக்குன்னு சொல்லி இது திருப்பூர் மாவட்டம் சாமலாபுரத்தில் வந்து ஒரு தனியார் பள்ளியில் ஒரு போராட்டம் நடக்குது, மாணவர்கள் போராட்டம். அந்த போராட்டத்துக்கு போகிறக்காக செய்தியை சேகரிக்க போகிறதுக்காக காலையில் அங்கே ஒரு எட்டு மணிக்கு காலையில் சென்றுட்டேன். அங்கே போய் எல்லாம் போராட்டமெல்லாம் முடிச்சுட்டு மதியெல்லாம் முடித்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு பல்லடம் நகராட்சியில் வந்து அங்கே அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். சும்மா அந்த செய்தி அனுப்புறதுக்காக அங்கே வந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மதியம் ஒரு ஒரு தொடர்பு பண்ணுறாங்க, ஒரு ஃபோன் கால் வருது. இந்த இப்போ கே கிருஷ்ணாபுரம் பகுதியிலேருந்து ஒரு என்னோடய தம்பியோட நண் நபர் நண்பர் கூப்பிட்டு இந்த மாதிரி அண்ணா உங்களை ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு காரில் கருப்பு கலர் காரில் ஒரு நாலஞ்சு பேர் வந்து உங்களோட ஃபோட்டோவை காமிச்சு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி நீ இந்த பையன் வீடு எங்கே இருக்குது, இது இவர் யார், இவர் பேர் என்னென்னு, இந்த நேசப்பிரபு வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்குறாங்க. எனக்கு நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம்ல, நான் அந்த பையன் சொல்லும் எனக்கு நம்பர் வேறு நாட் ரீச்சபிள்னு வருதுன்னு அவங்க போய் சொல்லிவிட்டு இந்த பையன் காமிச்சிட்றாங்க. அங்கேருந்து நேராக கிருஷ்ணாவரம் பிரிவிலேருந்து நேராக ஸ்ரீபதி ஹோட்டலால் தாண்டி உள்ளே வந்து கிருஷ்ணாவரத்துக்குள்ளே வந்து வர்ற வழியில் ரெண்டு மூணு பேர்கிட்ட விசாரிக்கிறாங்க அந்த ஊர் பொதுமக்கள்கிட்ட. அப்போ பார்த்து எங்கள் அப்பா அந்த வழியை நடந்து வந்திருக்கிறாரு. அவர்கிட்டயே யாரும் தெரியாமல் அவரும் அதுக்கு உண்டான பதிலையும் கொடுத்துருக்கிறாரு. என்னென்னா இந்த மாதிரி இந்த பையனை பார்த்துருக்கிறீங்க, ஃபோட்டோ காமிச்சு வச்சாமல் இதுதான் என் பையன் அப்படின்னா, வீடு எங்கே இருக்குங்க அப்படின்னானு அவன் செய்திக்காக ஒரு போயிட்டான் அப்படிங்கும்போது அவர் நீங்கள் ஃபோன் பண்ணி பார்க்கும்போதும் அவர் அதே பதில் சொல்லியிருக்கிறாரு. சொல்லும்போது சரி நான் ஃபோன் பண்ணி பார்த்துக்கிறேங்க அப்படின்ட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இந்த அவர் யதார்த்தமாக வேலைக்கு அதாவது இதுதான் எங்கள் வீடுன்னு காமிச்சிட்டாரு. காமிச்சிட்டு நைட் நேரம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சந்தேகம். நான் அப்புறம் நகராட்சியில் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு தனியார் தொலைக்காட்சி ந நிருபர் வந்து என்கிட்ட என்னோடய வாகனத்தை கேட்குறாரு, புல்லட்டை. இந்த மாதிரி நான் பழனி போகணும், எனக்கு வண்டி கொடு அப்படின்னு. நான் அந்த வண்டியை அவர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு நாலு சக்கர வாகனத்தை எடுத்துகிட்டு நான் நைட்டு ஒரு ஏழு மணிக்கு அங்கே பல்லடம் நகராட்சியிலேருந்து வீட்டுக்கு வர்றேன். ஏன்னா என்னோடய அன்றாடம் பயன்படுத்த என்னோடய வாகனம் ஃபோர் வீலர் வாகனத்தை பயன்படுத்தலை. அதில் வந்தால் அந்த அதாவது ஸ்கேர் காலேஜுக்கிட்ட என்னைய அதே இடத்துல என்னைய இறங்காட்டுக்குள்ளே ஓட விட்டு வெட்டுறதா இந்த நபர்கள், அதாவது அக்யூஸ்ட் அவனுக்கு வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. இவங்க வண்டி வாகனம் மாற்றி வந்தங்காட்டி அவங்களுக்கு அடையாளம் தெரியல சுத்தமாக. அதனால் நான் வீட்டில் வந்து ஷார்ட் போட்டு தூங்கிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு நான் தூங்கியாச்சு. எங்கள் வீட்டுக்குள்ளே எங்கள் அம்மா பார்த்து தோட்டத்துக்குள்ளே யாரோ வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கோழி வளர்ப்பேன், நாட்டுக்கோழி தோட்டத்துக்குள்ளே வளர்ப்பேன். அதை வந்து வாங்குறதுக்காக நைட்டில் வருவாங்க. சரின்ட்டு அப்படி தான் வர்றாங்கன்னு நினச்சிட்டு வந்தேன். வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா யாருமே வரலினாங்க. எனக்கு அப்போ டவுட் வந்தது, என்ன எனக்கு வந்து ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி மதியம் இருந்து அச்சுறுத்தல் வந்துட்டுக்குது அப்படின்னு. நான் இன்னொரு தனியார் தொலைக்காட்சி நிருபர்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி கேட்குறேன், இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி நீ ஃபோ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துன்னு சொல்கிறாரு. போயிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காததுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு காமநாயக்கன்பாளையம் லோக்கல் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுறேன். எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. சரி இது ஆகான்னு சொல்லிட்டு திருப்பூர் எஸ்பி ஆஃபீஸில் இருக்கிற கண்ட்ரோல், அதாவது நூறுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் கொடுத்த அந்த நூறு ஹண்ட்ரட் நம்பருக்கு கால் பண்ணுறேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டு புகார் கொடுத்தா அவங்க இப்போ கொடுத்த பதில் எப்படின்னா, உங்கள் வண்டி நம் அவங்க வண்டி நம்பர் என்ன, அவங்க பேர் என்ன, அவங்க கருப்பாக இருப்பாங்களா சிவப்பாக இருப்பாங்களான்னு கேட்டேன். நான் சொல்கிறேன், அந்த வண்டியில் நம்பரே கிடையாதுங்க. நான் வீட்டிலேருந்து பார்த்தா அந்த மெயின் ரோட்டில் ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க, நின்றுட்டு வண்டியில் நிற்கிறாங்க. இந்த பார்த்துட்டு லைட்டு டார்ச் அடித்து பார்க்குறாங்க, வந்துட்டு நோட்டம் விடுறாங்க. எப்படி இருந்தாலும் குடும்பத்தோடு அட்டாக் பண்ணுறதுக்காக தயாராக இருந்தாங்க. சரி நான் பார்த்தேன், இனி இதுக்கு மேலே இங்கே இருந்தால் ஆகாது, நம்ம நேராக ஸ்டேஷனில் போய் நம்ம தஞ்சம் அடைஞ்சிடலான்ட்டு போகலான்ட்டு போ வண்டி எடுத்துகிட்டு அந்த ஸ்கார்பியோ கார் எடுத்துகிட்டு நான் போகும்போது வண்டியில் டீசல் ட்ரெயினோடனே, அதாவது H P petrol bunk Pollachi main ரோட்டில் ஒரு ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்குது, அங்கே போய் டீசல் அடிச்சுட்டு ஸ்டேஷனுக்கு போகலான்ட்டு அந்த வழியாக போகிறோம். போகும்போது அங்கே ஹண்ட்ரட் கால் அடித்தோடனேயுமே லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. நான் சொல்கிறேன், சார் நீங்கள் யாராச்சும் ஒரு போலீஸ் வாங்க வந்து காப்பாற்றுங்க, ஏன்னா நான் இப்போ டீசல் அடிக்கிறக்காக இங்கே வந்து பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் என்னை இல்லை ஃபோனை கட் பண்ணால் ஸ்டேஷனுக்கு வருவேன், ஃபோனை கட் பண்ணுறக்கே இல்லை, மறுபடியும் ஹண்ட்ரட் காலுக்கு கூப்பிட்றேன். அவங்க கே சொன்ன பதில் என்னென்னா, அவங்க வண்டி நம்பர் நீங்கள் நல்லா பாருங்கள், ஜூம் பண்ணி பாருங்கள், அதை பாருங்கள் இதை பாருங்கிறாங்க. நான் சொன்னேன், வண்டியில் நம்பர் பிளேட்டே கிடையாதுங்க, ரெண்டுமே ஆர் ஒன் ஃபைவ் வண்டி, அதாவது ஆர் ஒன் ஃபைவ் புது வண்டி, ஒரு கார், ஒரு இனோவா கிரே கலர் காரு, அந்த கார் ஒன்று, ஒரு கருப்பு கலர் கார் ஒன்று, இத்தனை பேர் வண்டியில் ரவுண்ட் அடிக்கிறாங்க. வயசு எல்லாத்துக்கும் ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு இப்போ மேலே தான் அந்த மாதிரி ஒரு இளைஞர்கள் வர்றாங்க, எல்லாம் சந்தேகப்படுற மாதிரி. நான் பெட்ரோல் பங்க்லேயே இருக்கும்போது போலீஸ்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நான் ஹர்டிவாய் செக் போஸ்ட்டில் இருக்கிறேன், அந்த செக் போஸ்ட்டில் இருக்கிறேன் இப்படின்னு அல அலட்சியமாக பதில் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு பெட்ரோல் பங்க்கு முன்னாடி நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது ஒரு கார் வேகமாக, அது ரிவேர்ஸில் வருது, இனோவா கார் வந்து ரிவேர்ஸ்லேயே வர்றாங்க. வந்து வண்டி விட்டு இறங்கிட்டு பூரா பெரிய பெரிய பட்டாக்கத்தி அருவாளோட எல்லாம் ஒடியாறாங்க. எனக்கு பதட்டம் அடைஞ்சோன்னே நான் ஒரு ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்தி, அது கிளாஸ் போட்டிருக்கேன், அந்த ரூம் வந்து பெட்ரோல் பங்கோட ரூமு, அது கண்ணாடி கிளாஸு கேமராலாம் உடச்சி போட்டு உள்ளே வந்து சராமரியாக வெட்டுறாங்க. எனக்கு நிலை உடஞ்சி போயிடுச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ நான் பேசிட்டு இருந்த ரெக்கார்டு பூரா என்னோடய தொலைபேசியில் ரெக்கார்டாக இருந்தது. அந்த ரெக்கார்டை வந்து அப்போ எனக்கு உயிர் இருந்தங்காட்டி நான் அந்த ரெக்கார்டு இருக்கிறங்காட்டி என்னை காப்பாற்றி கூட மருத்துவமனை கூட்டிகிட்டு போன நண்பர்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி இதில் ரெக்கார்டு இருக்குது, இது வந்து நான் பணியாற்றி வந்த என்னோடய தனியார் நிறுவனத்துக்கு இந்த ரெக்கார்டை அனுப்பணும் அப்படின்னு எல்லா ஒரு இணையதளத்துலேயும் அந்த ரெக்கார்டை போட்டு விட்டுட்டு நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டேன். இது எல்லா இதுலேயும் தொலைக்காட்சி பேப்பர் வந்து நியூஸ் வந்துருச்சு. ஆனால் நான் அப்போவே இந்த பெட்ரோல் பங்க்கில் வெட்டும் போதே நான் வந்துட்டு வந்து போலீஸ் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிக்க வந்தாங்க. அப்போ விசாரிக்க வந்தது வந்து காமநாயக்கன்பாளையம் இன்ஸ்பெக்டர் ரவி, இப்போ கரண்டில் இருக்கிற திருப்பூர் மாவட்ட எஸ்பி ஆஃபீஸில் இருக்கிற ரங்கநாதன் ஏட்டையா, இப்போ வந்து எஸ்எஸ்ஐயா இருக்கிறார் அவர், அப்புறம் அருள் எஸ்பிசிஐடி அவர் வந்தார் ஸ்பாட்டுக்கு. இவங்க எல்லாம் வந்து என்னைய நேரில் வந்து விசாரிக்கிறாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சும் நோட் பண்ணுறாங்க. அப்போ நான் வந்து ஒரு அரசியல் பிரமுகரை பற்றி சொல்கிறேன். இந்த மாதிரி பல்லடம் நகராட்சியிலேயே இருக்கிறாரு. அந்த நபருக்குமே எனக்கு வந்து பல நாளாக ஒரு இது, ஏன்னா அவருக்கு எனக்கு முன்பகையில் எதுவும் கிடையாது. அவர் வந்து பண்ணுற தவிர ஊழல் பண்ணுறதை நான் சுற்றி காட்டுறேன், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு அரசு வாகனத்தை மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரி இந்த நகராட்சியிலேருந்து எடுத்துகிட்டு இன்னொரு ஒரு கோவிலுக்கு போகிறாங்க பூஜைக்காக. அந்த நைட்டில் வண்டி கவர்மெண்ட் வண்டியை சொந்த யூஸ்க்கு ஓட்டக்கூடாது. இது சம்மந்தமாக நான் இணையதளம் இந்த வா வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் எல்லாம் செய்தி போடுறேன். எனக்கு ஒரு கொலை மிரட்டல் வருது, இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உன்னை நான் போட்டுருவேன். அந்த யார் அப்போ இப்போ அப்பவும் ஆளுங்கட்சி தான், இப்பவும் ஆளுங்கட்சி தான். அவங்க வந்து இந்த மாதிரி பகச்சுக்காத அவங்களையெல்லாம் வெளியிருந்து ஒரு போ இது வருது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நான் இப்போ சொல்கிறேன், இவர் மேலே எனக்கு வந்து இவர் தான் பண்ணிட்டாருன்னு சொல்லலைங்க, இவர் மேலே சந்தேகம் இருக்குதுன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் அந்த எந்த ஒரு என்னோடய புகாரை போலீஸு ஒரு கடுகளவும் கூட எடுத்துக்கல. ஆனால் இன்னொன்று, இதே வந்து பல்லடம் சுபின் பிரபு, அதாவது எஸ்பி கான்ஸ்டபிள் சுபின் பிரபு வந்து பல்லடத்தில் எஸ்பி சிஐடியாக இருந்தார். அப்புறம் அவர் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் பணம் கேட்டு மிரட்டின ஃபோன்பே, ஜிபே இதை ரெக்கார்டெல்லாம் எனக்கு பர்சனலாக கிடச்சி அவர் என்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த சுபின் வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணுறாருன்னு. இந்த செய்தியை நான் போட்டேன். போட்ட அடுத்த செகண்டு அவர் எஸ்பி கூப்பிட்டு வார்ன் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணிட்டார். தலைமறைவாகி, அதாவது எங்கேயோ போய் தலைமறைவாயிட்டு கூலிப்படை செட் பண்ணுறாரு. இந்த கூலிப்படையெல்லாம் செட் பண்ணி இது பண்ணுறாரு. இன்னும் நான் அந்த இந்த கூலிப்படைக்கு மெயின் காரணம்னு அவன் பேரே சொல்கிறேன். இதில் பல்லடத்தில் நகர செயலாளர் கூட இருக்கிற ஒரு நபர், அவன் பேர் வந்து கார்த்திக் ராஜா. அவன் தான் என்னோடய ஃபோட்டோவை அனுப்பிச்சு இந்த ஏரியாவில் இருக்காருன்னு அவன் தான் வந்து கூலிப்படைக்கு தலைவன். இப்போ அவன் வந்து பார் பாராக பொறுக்கிட்டு தண்ணி போட்டு ஊரை கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஏமாத்தி இருக்கிறான். அவன் தான் வந்து இந்த மதனு இன்னொரு சில நபர் அக்யூஸ்டையில் ரெடி பண்ணி என்னைய போட வச்சது. ஏன்னா அவன் அவன் தான் அவன் ஆனால் அவன் பேரையுமே போலீஸ் கொண்டு வரல. அவன் பேரையும் நான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணேன். இவனுக்கும் தொடர்பு இருக்குது, இவன் தான் அக்யூஸ்டு கூட நல்லா தொடர்பு, இவன் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு க எல்லா போதைப் பொருளும் அவன்கிட்ட பழக்கம் இருக்குது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் வந்து அவனையும் சேர்த்துல வேறு வழி இல்லை. அப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நெருங்கினால அரசியலில் வந்து இதைய கொண்டு வந்தோம்னா அவங்களுக்கு ஓட்டு வங்கி அடிபடுன்னு சொல்லிட்டு அதை அதை தொடவே இல்லை. அவங்க அதைய அந்த பேரையோ நான் சொன்ன பேரை கொண்டு வரல. இப்போ இதில் வந்து ப தப்பு பண்ணினதில் சுபின் பிரபுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ்னா மீதி பத்து பர்சன்டேஜ் இந்த அரசியல் பிரமுகருக்கு நூ கண்டிப்பாக இருக்குதுங்க. இவருமே வச்சுருக்கிறாரு. ஒரு சாதாரண ஒரு ஏட்டு எனக்கு இவ்வளோ பணம் கொடுத்து அது என்னை வெட்டுறதுக்கு பணம் வந்து பத்து லட்சத்துக்கு இருபது லட்சம் பக்கம் பணம் கொடுத்துருக்குறாங்களாமா. ஒரு ஏட்டுக்கு இத்தனை பணம் எங்கிருந்து வந்தது, இவருக்கு இத்தனை கூலிப்படை? ஏன்னா அந்த ஏட்டு வந்து ஆல்ரெடி கிரைம் பிரான்ச்சில் இருந்தாலும் எல்லா குற்றவாளிகளையும் அவருக்கு தெரியும், ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுருப்பார் அந்த சுபின் பிரபு என்பவர். ஆனால் இந்த அரசியல் பிரமுகர் பேர் எந்த இடத்துலையும் அவர் கொண்டே வரல. போலீஸ் இது சம்மந்தமாக நானும் லெட்டர் அனுப்பிச்சு எல்லாம் பண்ணி நேர்லி ரெடியாகி என்னை வந்து என்கொயரி பண்ணாங்க. என்கொயரி பண்ணும்போதும் சொன்னேன், சார் ஒரு எனக்கு எஃப்ஐஆர் காப்பியில் முழு விவரத்தை சொல்லுங்கள், இதில் வந்து நான் சொன்ன பேரே வள்ளி அப்படின்னு. இல்லை அதெல்லாம் விட்டுருங்க, உங்கள் கேஸெல்லாம் அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் வராது, அதெல்லாம் எப்படி நாங்கள் சார் நீங்கள் நீங்கள் வந்து குற்றம் சாட்டினா வந்து நீங்கள் கூப்பிட்டு விசாரிங்க, நீங்கள் வந்து அவர் தான் குற்றவாளி நான் சொல்லலை, இப்போ நான் ஒரு புகார் கொடுக்குறேன், விசாரிப்பீங்களா இல்லை அரசியல் புகாரமாக இருக்க ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறங்காட்டி நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்களா? இப்போ அரசியல்வாதினா விசாரிக்க மாட்டீங்களான்னு கேட்டேன். அதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண முடியாது, இதுதான் ரூல்ஸு, நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி சொல்லி கையெழுத்து போடுங்க, நான் போட முடியாதுன்னு. இவங்க வந்து அது இதுன்னு சொல்லி அப்புறம் உறவினர்கிட்ட சொல்லி, இல்லை இந்த பையனை வந்து சொல்லி வைங்க, ரொம்ப க இதாக இருக்கிறாரு சொல்லி, ஏன்னா இந்த இது பிரச்சனையை பெருசு பண்ண வேண்டாம். ஏன்னா அப்புறம் அப்புறம் என்னங்கிறாங்க, உங்களுக்காக வந்து கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு நிதி கொடுக்குதில்ல, நிதி கொடுத்துருக்குது அப்படின்னு. நான் வந்து வெட்டி போட்டு நான் நிதி வாங்குறதுக்கு நான் வெட்டு வாங்கியிருக்கிறேன், நான் நிதி அவங்ககிட்ட கேட்டேன். அதெல்லாம் வந்து இவங்களே ஆளை வச்சு வெட்டிக்குவாங்களாமா, பணம் கொடுப்பாங்களாமா, இது எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல. இந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு என்னை வந்து அப்புறம் இது ஒரு அரசியலாக கொண்டு போயிட்டாங்க. இப்போ ஒரு நான் ஒரு பாதிக்கப்பட்டவன், என்னை வந்து பல கட்சிக்காரங்க வந்து பார்ப்பாங்க. நான் ஒரு நிருபராக இருந்தேன். ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது மற்ற கட்சிக்காரங்க சென்ட்ரல் அதில் வந்து பார்த்தாங்க, எல்லா கட்சிக்காரங்க வந்து பார்த்தாங்க. இவங்களுக்கு உடனே வந்து இந்த வீடியோவெல்லாம் வச்சு அவங்கள பார்த்தா வச்சு அவங்கள வந்து ட்ரோல் பண்ணி கேவலப்படுத்தி இல்லாத பொல்லாத போட்டு நான் பண்ணாத தப்பு, அதாவது நான் வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த தப்பை நான் பண்ணியிருக்கிற மாதிரி இவங்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. எப்படி இந்த மையம் இப்படி தான், அப்படி இவன் மேலே ஆல்ரெடி இத்தனை கேஸ் இருக்குது. ஆனால் அதை நான் நிரூபிச்சு காமிச்சு என் மேலே எந்த மாநிலத்திலையும் ஒரு சின்ன வழக்கும் கூட கிடையாது, ஒரு சின்ன சிஎஸ்ஆர் கூட கிடையாது. அந்தளவுக்கு நான் குற்றம் செய்யலை. அதனால தான் எனக்கு ஒரு நிறுவனத்தில் வேலை கொடுத்துருக்குறாங்க. அந்த நிறுவனத்துக்காக நான் கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னால் வந்து நான் இது ஒன்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து போலீஸுக்கு நான் சஸ்பெண்ட் வாங்கியிருந்தேன். ஏன்னா அவ்வளோ பேர் தப்பு பண்ணவங்க நான் செய்தி போட்டுகிட்டே இருந்தேன் அந்த தனியார் தொலைக்காட்சியில். அதனால மொத்த பேர் போ மொத்த போலீஸுமே மேலே ஒரு கான்லேயே இருந்தானுங்க. அதனால் வந்து இதில் வந்து போலீஸ் மட்டும் தப்பு பண்ணல, இதில் அரசியல் போகிறமரும் ஒருத்தர் இருக்கிறாரு. இவருக்கு பின்ன இந்த இது இந்த கேஸை முழுமையாக விசாரித்தோம்னா அந்த நபர் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் விசாரிப்பார். இந்த பேட்டியிலேயே தெரியும் இந்த அரசியல் பிரமுகர் யாருன்னு, அந்த ஊர் மக்களுக்கே தெரியும். இப்போ பல்லடத்துக்குள்ளே இப்போ நான் யாரை பகச்சிட்டு இருந்தேன், பகச்சிக்கல, அவர் பண்ணின தப்பை நான் நியூஸ் போட்டேன். இங்கே இருக்கிற நிருபர். ஆனால் இன்னொன்று இதில் எங்கள் கூட சக நிருபர்களுக்கும் தெரியும். அந்த நிருபருக்கு பூரா அங்கே க எல்லா நிருபரையும் சொல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு நிருபர்கள் இருக்கிறாங்க. அது வீடியோ யூடியூப் வீடியோவில் இருக்கிற நிருபர்களும் இருக்கிறாங்க, சேட்டலைட்டில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து அந்த அரசியல் பிரமுகருக்கு கையாளுக. அவங்க சொல்கிற செய்தி தான் போடுவாங்க, சொல்கிற பேரை தான் போடுவாங்க. அங்கே ஜால்ரா போடுறது அவங்க வேலை. அதுக்கு நான் அடிப்படையில் அதனால் இவங்கெல்லாம் வந்து அவங்க சப்போர்ட் நின்று அடிப்பட்டோன்னையுமே என்ற பேரை டோட்டலாக டேமேஜ் பண்ணோன்ட்டு அங்கே ஒரு பக்கம் ஒரு இதை வாங்கிட்டு என்னை டோட்டலாக இப்போ மீடியா இந்த அதாவது இந்த துறையிலேருந்து இருக்கக்கூடாது, இருந்தால் நம்மளுக்கு பாதிக்கு. ஏன்னா மற்றவங்கெல்லாம் நான் இது ஒன்று சொல்கிறேன், நான் வந்து அதே திருப்பூர் மாவட்டம் அதே தாலுக்காவில் இருந்துக்கிறங்காட்டி மற்ற நிருபர்கள் வந்து அந்த வெளியூர்லேருந்து வந்தங்காட்டி அவங்கள நான் சொல்கிறேங்காட்டி இதை காரணம் காமிச்சு எனக்கு கொஞ்சம் லோக்கலில் இருக்கிற பழக்க வழக்கம் அதிகமாக இருக்குங்காட்டி இதை முறியடிக்கணுங்கிறதுக்காக என்னை டோட்டலாக இந்த மீடியாலேருந்து இது பண்ணணும், அவதூறு பரப்பணும்னு சொல்லி இப்படியெல்லாம் அந்த நான் மருத்துவமனையில் இருக்கிற நேரத்தில் பொய்யான வதந்தியை இணையதளத்தில் போட்டு நாலு பேர்த்துக்கிட்ட பொய்யா சொல்லி அது ஒரு விம்மத்தை சொந்தக்காரங்க மத்தியில் எல்லா மக்களிலுமே வந்து பொய்யான தகவலை பரப்புனது அந்த ஒரு சில நிருபர்கள் பண்ண அந்த வேலை உண்டு. நிருபர்னா நிருபர் வேலையை பார்த்தா பரவாயில்ல, கட்சிக்காரங்களுக்கு ஜிங்ஜக்கா போடுற வேலையை நல்லா பார்க்குறாங்க. அவங்க நிருபரே கிடையாது.
இப்போது பாலியல் ரீதியான தொழிலாளர் கூட வந்து தொடர்புல இருந்ததாகவும், அந்த இதில் வந்து பணம் கேட்டு மிரட்டினதாகவும், அதில் வந்து இந்த முன்விரோதம் காரணமாக வந்து மேலே வந்து இந்த மாதிரி தாக்குதல் நடந்துட்டு தான் வந்து தான் அந்த மாதிரி ஒரு ரூமர் பரவிட்டு இருந்தது.
ஆ அந்த மாதிரி வந்து நான் வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த ஏரியா பக்கமே தலை வச்சு கூட படுத்ததும் இல்லை, போனதும் இல்லை. அது என்ன என்னென்னு தெரியாது. நான் வந்து அந்த மாதிரி போனேன்னு சொல்லிட்டு ரூமர் கிளப்புனாங்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கி வரைக்கும் அந்த மாதிரி அப்படி ஒரு வேளை நான் அப்படி போயிருந்தா இந்த இருக்கிற காவல்துறை நான் எங்கே போனேன், என்ன பண்ணேன்னு, யாருக்கிட்ட இதாச்சு, எங்கே பணம் வாங்கினேன்னு சொல்லி என் மேலே எஃப்ஐஆர் தாராளமாக போடல. நான் பொய், ஏன்னா அவங்க பொய் புகார் கொடுக்குறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. நான் பண்ண கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் என் மேலே அந்த மாதிரி ஒரு வழக்கு கிடையாது. நீங்கள் அவங்க சொன்னாங்களே பொய், அந்த இணையதளத்தில் ஆயிரம் பேர் ட்ரோல் பண்ணுவாங்க. அதுக்காக நம்ம வந்து ஒவ்வொருத்தர் மேலேயும் வழக்கு தொடரணும்னா எனக்கு பொழுதுக்கு அந்த வேலை மட்டும் கரெக்டாக இருக்குது. நீ இதை மாதிரி இல்லாத பொல்லாதெல்லாம் போட்டு என்னை வந்து பழி வாங்கணும். என்னென்னா, இந்த பையன் இனிமேல் எந்திரிச்சு நடமாட்டம் கூடாது, நடமாடினால் மீடியாக்குள்ளே வரக்கூடாது ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி இல்லாத பொல்லாதெல்லாம். ஏன்னா ஒரு ஒரு தனியார் நிறுவனத்தில் இருக்கும்போது ஒரு ஒழுங்காக இருந்தால் தான் அந்த வேலைக்கு வேலைக்கு எடுப்பாங்க. இந்த மாதிரி அவதூறு பரப்புனா ஒரு பத்து பேர் பத்து விதமாக பேசினா எதுக்கப்போ இந்த வம்பு, வேறு ஆளை போட்டுடலான்னு போட்டுருவாங்க. அதனால வந்து இது மீடியா மெயின் வந்து மீடியாக்குள்ளே உள்ளே வரக்கூடாதுங்கிற பண்ணின வேலை தான் இந்த பாலியல் தொழில் அப்படி போனாங்க இப்படி போனாங்கன்னு போட்டது. நூறு பர்சன்டேஜ் அது கிடையவே கிடையாது. அப்படி ஒரு போலீஸ் ரெக்கார்டும் கூட பண்ணல இன்றைக்கி வரைக்கும். நான் அப்படி பண்ணியிருந்தா தானே என் மேலே இப்போ ஒரு தவறான இது வந்திருக்கு. அப்படி பண்ணவே கிடையாது.
இப்போ உடல்நிலை எப்படி இருக்குது?
உடல்நிலை ஒன்றரை வருஷமாச்சு வேலை வெட்டிக்கு போய் எதுக்கும் போக முடியாது, நடக்க முடியாது. ஒரு கா ஒரு கை டோட்டலாக செயல்படாது, காலும் செயல்படாது. நான் ஒரு ஸ்டிக்கு வச்சு தான் இப்போ நடக்கிறது. ஸ்டிக்குனா எதுவாக தான் நடக்க முடியும், அது செப்பல் போடாமல் கீழே இறங்க முடியாது. இப்போது ஒரு காலில் வந்து டோட்டலாக ஒரு அது ரைட் சைடு காலில் உணர்ச்சிங்கிற சுத்தமாக கிடையாது. இப்போ காலில் அடிபட்டாலும் வலி தெரியாது, ஆனால் ரத்தம் போகுது, வலிக்குதான் கால் இருக்குது. இப்போ எங்கிட்ட வந்து அந்த கால் எங்கிட்ட தான் இருக்காங்கிறது எனக்கு அந்த ஒரு நினைவே கிடையாது. ஏன்னா உணர்ச்சி கிடையாது மேலேருந்து. ஏன்னா நரம்பை வெட்டிட்டானுங்க. ஒரு கையை லெஃப்ட் கை விரல் பூராமே இதாகிடும். ஒரு கையில் தான் இப்போ நம்ம ஒரு கை ஒரு கால் மட்டும் தான் செயல்பாட்டில் இருக்குது. இப்போ நான் இப்போ மறுபடியும் எந்த செயல்பாடு பண்ண முடியாத அளவுக்கு தான் இப்போ நான் சூழ்நிலையில் இருக்கிறேன். அப்போ நடமாடுறேன், சாப்பிட்லாம், அவ்வளோதான். வேறு வழி நம்ம வந்து மொ முதல் மாதிரி நான் ஒரு ஒரு படி ஏறி போகிறதோ இல்லை அன்றாட பணி நான் மற்றவங்கள மாதிரி ஒரு வாக்கிங் போகிறது இல்லை ரன்னிங் போகிறது, இந்த வண்டி ஓட்டுறது, நார்மல் லைஃப் நீ வாழ முடியாது. ஒரு மாற்றுத்திறனாளி மாதிரி தான் இப்போ வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது.
ஆக்சுவலாக வந்து குற்றவாளிகளை வந்து இப்போ அடையாளம் கட்டுறதுக்கு அடையாள அணிவகுப்பு நடத்தியிருப்பாங்க இல்லையா? அதில் ஏதாவது?
ஆ அதில் வந்து குற்றவாளிகளை அடையாள அணிவகுப்பு நடத்துறதுக்காக பல்லடம் டிஎஸ்பி அவர் வெற்றி
ம்.
வெற்றி செல்வன் ஒரு டிஎஸ்பி இதுக்கு முன்னாடி இருந்தார். அவர் இப்போ டிஎஸ்பி அவர் பேர் தெரியல கரெக்டாக.
விஜயகுமார்.
ஆ விஜயகுமார் டிஎஸ்பி அவர் வந்து இங்கிருந்து என்னைய ஆம்புலன்ஸ் மூலிமா அவர் ஒரு ஜீப்பில் தனியாக வந்தார். கோவை மத்திய சிறைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த இடத்துல போய் அடையாள அணிவகுப்புன்னு சொ கூட்டு போன நேரத்தில் அந்த திருப்பதி திருப்பூர் நீதிபதி அம்மா வந்து அங்கே இருந்தாங்க. இந்த உட்காந்து விசாரணை பண்ணாங்க. இந்த அக்யூஸ்டில் காமிக்குமா காமிக்க முடியுமா தம்பின்னு கேட்டாங்க. அஞ்சு ரவுண்டு விட்டாங்க என்னை. இப்போ நான் வந்து எந்திரிச்சு நடக்கலாம் முடியாது, ஸ்ட்ரெச்சரில் படுத்துகிட்டே போனேன். போகும்போது காமிக்க முடியுமான்னு எனக்கு இருட்டுக்குள்ளே வெட்டுனது அடையாளம் தெரியல, எந்த எதுவுமே தெரியல. கிட்டத்தட்ட அக்யூஸ்டு நான் வெட்டின பதினாலு பேரில் பதினாலு பேர் இல்லை, நூற்றம்பது பேர்த்த நிறுத்தியிருந்தாங்க.
நூற்றம்பது பேர்த்த காமிச்சு இவங்களா இவங்களான்னு கேட்டாங்க. என்னால் அது கரெக்டாக கெஸ் பண்ண முடியல. ஏன்னா நான் வெட்ட வரவன் எனக்கு ஃபஸ்ட்டு எவனை எனக்கு அவனுக்கு இப்போ ப உறவு இருந்திருந்தா நான் அவனை அடையாளம் காமிக்கல. எனக்கு எவனே தெரியாது. கூலிப்படை எங்கேயோ காசுக்காக மாரடிக்க வந்தவனுக்கு தான் அந்த கூலிப்படை. யார் காசு கொடுக்குறாங்களோ வெட்டுறது அவங்க பொழப்பாக இருக்குது. ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் எல்லாம் கிடையாது. இதுதான் தொழில் அவங்களுக்கு. ஆளை வெட்டுறதா தொழில். இப்போ அதுதான் இப்போ கலாச்சாரமாக போயிட்டு இருக்குது இது இந்த இந்த ஆட்சியில். அப்படி இப்படி பண்ணி இப்போ என்னோடய டோட்டல் லைஃபையே டேமேஜ். ஏன்னா ஒருத்தன் காசு கொடுக்குறாங்கிறக்காக ஒரு விறகு வெட்டுறதுக்கு போகிற போதும் இப்போ ஆள் வெட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த அந்த அளவுக்கு இப்போ தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அருமையாக இருக்குது. அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குதானுங்க.
இப்போ ஒன்றரை வருஷம் கழிச்சு இப்போ முக்கியமான ஒரு அரசியல் பிரமுகர் மேலே வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கீல்ல?
ஆமாம், நான் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் வைக்கலைங்க. நான் வந்து வச்சது வந்து நான் வெட்டின ஜனவரி மாதம் ஒன்றாம் ஒன்றாவது மாதம் இருபத்தி நாலாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நான் வச்சேங்க. எப்போ வெட்டு வாங்கி நைட்டு பத்து மணிக்கு அதே ஹெச்பி பெட்ரோல் பங்கில் ரத்த வெள்ளத்தில் நான் இப்போ அதே இன்ஸ்பெக்டர் ரவி இன்ஸ்பெக்டர் காமநாயக்கமலை ரவி இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறேன், சார் இந்த ஆளுக்கு தொடர்பு இருக்குது, அந்த அரசியல் பூர்வமாக இருக்குது, நீங்கள் அவரை விசாரணை பண்ணிங்கன்னா உண்மை தெரிஞ்சு போயிடும். அன்னைக்கு நான் வந்து பதட்டத்தில் நான் யார் யார் என் மேலே மிஸ்டேக் இருக்குது அவங்க பேரெல்லாம் சொன்னேன். ஆல்ரெடி ஒருத்தர் வந்து குடிச்சிட்டு ரோட்டில் அலப்பறை பண்ணேன்னா அவர் வந்து நீ செய்தி போட்டீங்கன்னா வெட்டிடுவேன்னு சொன்னார். அவர் பேரை சொன்னேன். அப்புறம் போலீஸ்காரரை சொன்னேன். அப்புறம் பார்க்காரன். அப்புறம் இது எல்லாம் பண்ணி போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒருத்தன் வந்து ஒரு பார் தனியார் கவர்மெண்ட் பார் எடுத்த அந்த பார்க்காரன் கூப்பிட்டு ஃபோனில் மிரட்டுறான். ரெண்டாயிரத்தி இருபதில் நான் கூப்பிட்டு இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அந்த ரெக்கார்டை கொண்டு போய் பல்லடம் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து இவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாங்க. ரிமாண்ட் பண்ணாங்களா என்னன்னு தெரியாது. அஞ்சு செக்ஷனில் எஃப்ஐஆர் போட்டாங்க அந்த அந்த நபர் மேலே. அவன் தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் பேசின கெட்ட வார்த்தை ஆடியோ வந்து அது போலீஸ் ஸ்டேஷனில் தான் கொடுத்தேன். அந்த ஆடியோ வச்சு இவனுக்கும் அவனுக்கு இந்த பார் பிரச்சனைன்னு சொல்லி மாற்றி ட்ரோல் பண்ணி மொத்தமாக கதையவே மாற்றிட்டாங்க. நடந்த சம்பவம் வேறு, இவங்க இப்போ போலீஸு அவங்க பேரை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்கு பண்ணினது வேறு. இது நடந்தது வந்து முழுக்க முழுக்க காவல்துறைக்கு தெரியும். நான் இதை தனிப்பட்ட முறையை என்ன ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறார் காவல்துறையில், அவர்கிட்ட கேட்குறேன், இது யாருங்க பண்ணாங்க, இதை விட்டுருங்க, நான் சொன்னேன் எனக்கு வேலை போயிருங்க, இது வந்து போலீஸ் மட்டும் இதில் இன்வால்வ் இல்லை, இதில் முக்கியமான வேறு ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, அது நீங்கள் சொல்லுங்கள், தனிப்பட்ட முறையை எனக்கு சொல்லுங்கள், நான் சொல்ல முடியாது, என்ற குடும்பம் எனக்கு இருக்குது, என் வேலையை காப்பாற்றிக்கணும், நீங்கள் சொன்னால் நீங்கள் எதாவது பண்ணிட்டீங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. யார் நான் அந்த நபர்கிட்ட சொல்கிறேன், இந்த நபரா இவரோட இந்த பேரான்னு கேட்டேன். ஆமாங்க அப்படின்னாரு. ஸோ ஆமாங்க அப்படின்னாரு. அப்புறம் ஏங்க நீங்கள் இப்படி அந்த ஆள் மேலே நடவடிக்கை இல்லை, அது நான் வந்து ஒரு சாதாரண ஒரு காவல்துறையில் பணியாற்ற வரேன், இதுக்கு மேலதிகாரி முடிவெடுக்கிறதாங்க, இது இது என் கையில் இல்லைங்க அப்படின்னு. ஒரு நீங்கள் ஒரு நே நியாயம் நீ நீ நீதினு ஒன்று இருக்குதுல்லங்க, உண்மை போட வேண்டியதானே, உண்மை சொல்லி அவன் மேலே ரிமா ரிமாண்ட் பண்ணலாமல்ல அப்படின்னு. நான் வந்து எனக்கு வந்து கொடுக்குற வேலைக்கு தான் நான் செய்ய முடியுங்க, நான் போய் நீங்கள் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் நான் போய் ஒரு அரசியல்வாதி கை வைக்க முடியாது அப்படின்னு விலகி போயிட்டாரு.
ஆனால் அவர் மேலே வந்து ஓ ஓ குற்றச்சாட்டு ஒரு ரெண்டு குற்றச்சாட்டெல்லாம் கிடையாது.
கடைசியாக
செக் மோசடி, பொம்பளை கிட்ட ஆபாசமாக பேசுனது, அதே ப இதே பல்லடம் நீதிமன்றத்தில் வந்து நீதிபதி முன்னாடி வான் பண்ணி அனுப்புனாங்க அந்த நபரை. அவர் மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலியவே வான் பண்ணி அனுப்புனாங்க இந்த நீதிபதி அம்மா. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மேலே குற்றம் இருக்குது. செக் மோசடியில் கட்ட பஞ்சாயத்து பண்ணிவிட்டு வெள்ளை வெள்ளை வாகனத்தில் ஜொலிக்க போயிட்டு இருக்கிறார் பல்லடத்தில். ஒன்றுமே இல்லாமல் இருந்தவர் திடீர்னு பல கோடியை சுமந்துட்டு, இதுக்கு பின்னாடி உண்மையை சொல்கிறேன், அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார். இதே திருப்பூர் மாவட்ட அமைச்சர், லோக்கல் அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு பின்னாடி ரெண்டு கையுமே அவருக்கு அவருக்கு என்ன ஒரு தூண் மாதிரி, எந்த தப்பு பண்ணாலும் அவர் பார்த்துக்குவார்.
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நடந்தது அதில் என்ன தெரியல, இனி என்ன தெரியணும்?
இன்னொன்றுங்க, என்னை வெட் எனக்கு அந்த நபர், இந்த நபரை நான் குற்றச்சாட்டு சொன்ன நபர் என்னைய மருத்துவமனையில் வந்து வேற பார்த்தாரு. ஏன் நான் அப்போ வந்து கோமாவில் இருந்தேங்க. அப்போ வந்து என்னை வந்து பார்த்தாரு. நான் எப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா, யூடியூப்பில் அந்த செய்தி வந்திருந்தது. எடுத்து பார்க்கும்போது, ஏன் நீ தான் ஏன் ஆளை வச்சு இதை பண்ணியிருக்குன்னு உண்மையில தான் நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன். ஆனால் நீயே என்னை வந்து பார்க்குற அளவுக்கு நீ செத்துட்டுன்னா உயிரோட இருக்கிறனான்னு பார்க்க வந்த ஒரு நபரும் வந்தார். அந்த நபரும்
இல்லை, என்ன நட நடந்திருக்குன்னு தெரியுமா, இல்லை என்ன நடந்திருக்குன்னு தெரியணுமா?
நான் நடந்தது என்னென்னா, நான் வந்து அந்த நபர் தொடர்ந்து புகாரில், ஏன்னா அந்த ஆள் தப்பு பண்ணாமையில் நான் செய்தி போடலைங்க. தப்பு பண்ணார். ஒரு அரசு வாகனத்தை எடுத்து த ஒரு கோயில் விஷயத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அது நகராட்சியிலேருந்து இன்னொரு ஊராட்சிக்குள்ளே கொண்டு போய் நைட்டு பத்து மணிக்கு ஓட்டணும்னு கவர்மெண்ட்டில் ரூல்ஸ் இல்லை. அது வந்து அந்த பணிக்காக போயிருந்தால் பரவாயில்ல. நகராட்சி பதினெட்டு வேணால் பதினெட்டு வாளுக்குள்ளே ஓட்டினா பரவாயில்ல. வேறு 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 யூஸ்க்கு, அவங்க சொந்த யூஸுக்கு காது குத்து கல்யாணம் கருமாதிக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறாரு. நான் கண்ணார பார்த்தேன், எவிடன்ஸோடு இருந்தது. அந்த இடத்துலேருந்து நான் ஃபோட்டோ போட்டு இந்த கார் இன்னாத்துக்கு எதுக்கு இங்கே நின்றுன்னு இணையதளத்தில் போட்டேன். இதுதான் வந்த பிரச்சனை. ஆனால் இதே போலீஸ்காரன் வந்து அதே அன்னைக்கு தான் அந்த போலீஸும் செய்தி போடுறேன். என்ன போடுறேன்னா, இந்த மாதிரி ஒரு பாரில் போய் மிரட்டி பணம் கேட்டு எவிடன்ஸோடு மாட்டி அதை செய்தி போட்டு திருப்பூர் எஸ்பி அன்னைக்கு இருந்த எஸ்பி அவர் சஸ்பெண்ட் பண்ணி தலைமறைவாகி இவங்கெல்லாம் ஒரு க்ரைம் டீமில் இருந்தங்காட்டி கூலிப்படை செட் பண்ணுற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. ஒரு ஏட்டுக்கு இவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குதுன்னா, ஏன்னா அவங்களாம் ஒரு அக்யூஸ்டு, இப்போ தனிப்படை போலீஸில் இருந்தவங்க. தனிப்படை போலீஸ்னாவே இப்போது மொத்த குற்றவாளியும் அவங்க லிஸ்ட்டில் பாக்கெட்லேயே வச்சுருப்பாங்க எப்போவுமே. இப்போ அந்த லெவலில் தான் இருக்கிறாங்க. அவன் எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து தேர்ந்தெடுத்து ஒரு பத்து பதினாலு பேர்த்த தேர்ந்தெடுத்து இது ஒரு பிளானை பண்ணி, ஆனால் இதில் வந்து அந்த அரசியல் பூர்வமாக ஒரு பேரும் வரல, அந்த அதை பற்றி போலீஸுக்கு பேசவே கூடாதுங்கிறாங்க. வேறு வழி இல்லை. இது வந்து மேலேருந்து ப்ரெஷராக என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் போலீஸு வந்து ஜெயிலில் ரிமாண்ட் பண்ணாங்க வெறும். ஆனால் எஃப்ஐஆர் காப்பியில் இப்போவும் ஏ ஒன் அக்யூஸ்டு சுபின் பிரபுன்னு தான் இருக்குது. பதினாலு பேர் வந்து அது கீழே தான் இருக்கிறானுங்க. ஏ ஒன் அக்யூஸ்டு சுபின் தான். நீ ஏவி விட்ட அம்பு தான் இவனுக்கு கூலிப்படை. ஏவன மெயின் வந்து போலீஸ் தான். ஒரு போலீஸ் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற போலீஸு ஏவி விட்றாங்க. யார் ஆளை வெட்டுற, ஆளை வெட்டு, ஆளை முடிக்கிற. அப்போ இது இதுக்கு முன்னாடி எனக்கு தான் இது நடந்திருக்குதா? பல்லடத்துக்குள்ளே நிறைய கொலை நடந்திருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் அவர் மேலே அவர் அவர் பண்ணியிருப்பாங்கிறது எனக்கு சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா இவருக்கு பிடிக்காத ஆளுகளை எல்லாம் வந்து ஒரு வேளை இந்த மாதிரி கூலிப்படை வச்சு போடுறாராங்கிறது தெரியல. இன்றைக்கி வரைக்கும் பல்லடத்துக்குள்ளே நடந்த பல கேஸ் வந்து பல கொலைக்கு யாருன்னே இன்னும் கண்டுபிடிக்காத இன்னும் ரெக்கார்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க.
ஆக்சுவலாக வந்து இப்போ ஒன்றுமே தப்பு பண்ணலேன்றியா அப்போ?
நான் எந்த தப்புமே நான் பண்ணலீங்களே. நான் என்ன தப்பு? சரி, நான் அப்படி நான் தப்பு பண்ணியிருந்தா என் மேலே என் மேலே வழக்கு தொடர்ந்துருக்கலாம். என் மேலே இன்றைக்கி வரைக்கும் ஒரு சின்ன பேட்டி ஒரு ஒரு புகாரும் கூட கிடையாது. அப்படி நான் என்ன தப்பு பண்ணேன்னு நீங்கள் சட்ட ரீதியாக நிரூபித்தா என்னையும் சேர்த்து ரிமாண்ட் பண்ணுங்கள், வேலை முடிஞ்சது. நான் எதுவும் பண்ணல, என்ற அன்றாட பணியை தான் நான் செஞ்சேன். இந்த பொய் கேஸ் போடுறது அதெல்லாம் போட்டிங்கன்னா நான் இந்த நீதிமன்றத்தில் வழக்கை நான் பார்த்துக்குவேன். ஏன்னா இப்போ வரைக்கும் என் மேலே எந்த ஒரு வழக்கும் இல்லை. இது நான் இதை வந்து ஒரு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக நான் போட்டோம்னா என் மேலே வழக்கு இருக்குதான்னு போடணும்னு சொல்லி நான் செக் பண்ணி என் மேலே வந்து நான் காவல் ஒரு காவல்துறையில் இது வந்து ஒரு கவர்மெண்ட் ரூல்ஸ் படி என்னென்னு கேட்டேன். என் மேலே எந்த மாநிலத்து, தமிழகம் மட்டுமல்ல அன்றைய மாநிலத்திலையும் கூட எந்த ஒரு வழக்கும் இல்லாத ஒரு நபர்னு இதே தமிழ்நாடு போலீஸ் தான் எனக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. இது எப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சம்பவம் ஜனவரி மாதம் நடந்ததுக்கப்புறம் நான் ரெடியாகி ரெண்டா மூணு மாதம் கழித்து வந்ததுக்கப்புறம் இது நடந்தது.
ம். இப்போ எதனால் உன்னை வெட்டினாங்கன்ற காரணம் தெரியுமா இது வரைக்கும்?
வெட்டுனது என்னக்கா, நான் வந்து ஆக்டிவாக இருக்கிறேன், யாரும் செய்தி போட மற்றவங்கெல்லாம் செய்தி போடுறாங்க, அதுக்காக யாரும் செய்தி போடலன்னுலாம் சொல்லிங்க. நான் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக எல்லாமே ஓப்பனாக எல்லாத்தையும் வந்து செய்தியை போடுறேன். சில பேர் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போகிறாங்க, சில நிருபர்கள். அப்புறம் அவங்க அவங்களுக்கு அதில் வந்து என்னை இப்படியே நான் தொடர்ந்து ஒருத்தனையவே டார்கெட் பண்ணி செய்தி போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. மற்றவங்களாம் யாரும் தப்பு பண்ணல. ஏன் எல்லா கட்சிக்காரங்க தான் இருக்கிறாங்க. அந்த கட்சிக்காரங்களையெல்லாம் எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் நான் செய்தி போட்டு தான் இருந்தேன். ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, சைடு கட்சியெல்லாம் கிடையாதுங்க, எல்லாம் போட்டு தான் இருந்தேன். இந்த ஆளுக்கு வந்து ஓவராக தப்பு பண்ணி மாட்டிகிட்டே இருக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் அந்த செக்கு மோசடி நியூஸ் போட்டேன். ஆனால் அப்புறம் நிறைய அப்புறம் நீதிமன்றத்துலேருந்து கூப்பிட்டு போகிற வீடியோ போட்டேன். இந்த மாதிரி தப்பு தப்பாக நகராட்சிக்குள்ளே ஒரு நான் ஒரு ரொம்ப ஆணவமாக ஆடிட்டு இருந்தாங்க. நீ சேரை கழட்டுறது, ஃபேனை கழட்டுறது, இந்த மாதிரி நிறைய வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்படி இது எல்லாம் நான் திருப்பூர் மாவட்ட ஆணை ஆட்சியர் வினித் இருந்தார், அப்போ சரி சாரி கிறிஸ்துராஜ் இருந்தார், அவர்கிட்ட இந்த புகார் கொடுத்து அவரெல்லாம் பண்ணார், இந்த மாதிரியெல்லாம் பண்ணார். அந்த திருப்பூர் மாவட்டம் இருக்கிற அமைச்சர்கிட்டையும் செய்தித்துறை அமைச்சர்கிட்டையும் இந்த விஷயம் சொன்னேன். உங்கள் ஆள் வந்து சரியில்லைங்க, ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கிறாரு. பதவி வந்து கொடுத்து ஒரு வருஷம், அப்போ வந்து ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் தான் ஆச்சு. புதுசாக பதவி கிடச்சா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தப்பாக நினச்சிக்க வேண்டாம், நாய் கையில் ஏதோ பொருள் கிடச்சா அப்படியே திரும்பல அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தார். பதவி எப்படி யூஸ் பண்ணோன்னே தெரியும். ஆனால் இதுக்கு அவர் பதவிக்கு முன்னாடி ரொம்ப ஒரு ஒரு ச நல்ல அனுபவசாலிகளாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கல. இந்த பதவியை வச்சு நிறைய இல்லீகல் வேலையில் பயங்கரமாக இறங்கினார்.
இப்போ ஆக்சுவலாக இப்போ இருக்கிற இடத்துல என்ன கோரிக்கை யார்கிட்ட வைக்கணும்?
இப்போ நான் நீதிமன்றத்தில் வச்சுருக்கிற கோரிக்கையை, என்னோடய பிரச்சனை எல்லாமே நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறேன். அது இல்லாமல் இப்போ இருக்கிற தமிழக முதலமைச்சர் ஐயா, நீங்களே பார்த்துங்க, உங்களை வந்து தப்பு சொல்ல வரல, நீங்கள் வந்து வச்சிருக்கிற ஆள் வந்து தவறான ஆள். அவர் மேலே நிறைய புகார் இருக்குது. அவருக்கு வந்து அவங்க கூட நாலு பேர் அல்லக்கை இருக்கிறாங்க. அவங்க அவங்க எப்பவுமே கோஷம் போட்டு தான் இருப்பாங்க. அவர் நல்லவர் தான் சொல்லுவாங்க. மக்கள் மத்தியத்தில் அவர்கிட்ட நல்ல பேரே கிடையாது. அவர் தயவு செய்து உங்கள் கட்சியிலேருந்து தூக்கிட்டீங்கன்னா கட்சியை காப்பாற்றலை, இல்லைன்னா இவருனால அந்த பல்லடத்தில் உங்களுக்கு நாலு ஓட்டும் கூட நீங்கள் வாங்க மாட்டீங்க.